நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை உபாகமம் 28:12. கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார். Deuteronomy 28 verse 12. The Lord will open to you his good treasure, the heavens. அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இன்று நமக்கு கொடுத்த வாக்குத்தத்த வசனத்திலே கர்த்தர் தமது வானத்தின் பொக்கிஷ சாலையிலிருந்து நாம் கேட்கும் அனைத்தையும் தருவதாக வாக்கு பண்ணுகிறார். ஜெபத்திலே ஆண்டவரிடம் அநேக ஆசீர்வாதங்களை கேட்போம், பெற்றுக்கொள்வோம். ஆமென். என் நாமத்தினாலே எதை கேட்டாலும் தருவேன் என்று வாக்கு பண்ணியவரே பரமபிதாவே, இந்த ஜெப நேரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். புதிதாய் பொறுப்பேற்று இருக்கிற அரசிற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம். தேர்ந்தெடுக்கப்பட்ட தேச தலைவர்களுக்காக நன்றியோடு உமக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். தேவன் தாமே அவர்கள் மூலமாய் நன்மையான திட்டங்களை எங்கள் தேசத்திற்கு செய்ய நீர் பொறுப்பெடுத்து வழிநடத்தும். உம்முடைய கரத்திலே அவர்களை ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய சித்தம் மாத்திரம் எங்கள் தேசத்தில் நடைபெறுவதாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.